இதே நேரம் மற்றொரு தகவல், நிலக்கரி விலைமனு கோரல் சுயாதீனமாக விசாரணை நடத்துக எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தி என்பதான செய்தியாக இது அமையப்பெறுகிறது. நாட்டில் மின்சார உற்பத்தியில் மிக முக்கிய மின் உற்பத்தி நிலையங்களில் ஒன்றான நுரைச்சோலை லக்விஜய நிலக்கரி மின் நிலையத்துக்கு நிலக்கரி கொள்வனவு பெறுகை செயல்முறையில் தோல்வி மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாத முடிவெடுத்தல் தொடர்பாக தற்போது நாடு முழுவதும் மக்களின் கூடிய கவனம் திரும்பியிருக்கிறது. நிலக்கரி தொடர்பான பிரச்சினைக்கு பெறுகை கோரல் எந்த வழிமுறையில் விடுக்கப்பட்டது? இந்த பிரச்சினைக்குரிய விலைமனு தொழில்நுட்ப பிழையாக அன்றி நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் பொது நிதியை ஆபத்தில் ஆழ்த்திய ஒரு நிர்வாக தோல்வி என்பதை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? விலைமனு கோரலுக்கான காலக்கெடு 21 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எந்த அனுமதியின் கீழ் இது வழங்கப்பட்டுள்ளது? அந்த அறிக்கைகளை சபைக்கு சமர்ப்பிக்க முடியுமா? இதற்கு முன்னர் நிலக்கரி விலைமனு கோரல் அளிக்கப்பட தேவையான தொழில்நுட்ப நிதி தகுதிகள் என்ன? இந்த முறை அரசாங்கம் இந்த நிபந்தனைகளை மாற்றுவதற்கு, தளர்த்துவதற்கு அல்லது நீக்குவதற்கு நடவடிக்கை எடுத்ததா? ஆமெனில் இதற்கு அனுமதி வழங்கிய அதிகாரிகள் யார்? இந்த பெறுகைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மொத்த ஏலங்களின் எண்ணிக்கை யாவை? பெறுகையில் குறித்த முழு ஏல மதிப்பீட்டு அறிக்கையும் இந்த சபைக்கு சமர்ப்பிக்க முடியுமா என்பதும் சஜித் பிரேமதாசனுடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அரசாங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விநியோகஸ்தர்களுக்கு நுரைச்சோலை போன்ற பாரிய அளவிலான நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்களுக்கு முன்னைய விநியோக அனுபவம் காணப்படுகின்றனவா? இல்லை என்றால் இத்தகைய நிறுவனத்துக்கு நாட்டின் முதன்மை மின்சார உற்பத்திக்கான பொறுப்பு ஏன் வழங்கப்பட்டது? இந்த விலைமனுவின் பிரகாரம் நிலக்கரியின் நிகர விலை அண்ணளவான கலோரிஃபிக் பெறுமதி 5900 KCL ஆக காணப்பட வேண்டும் என்பது உண்மையா? லக்விஜய மின் உற்பத்தி நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்ட நிலக்கரி அண்ணளவான கலோரிஃபிக் பெறுமதியை பூர்த்தி செய்யவில்லை என்று செய்திகள் வந்துள்ளனவா? பரிசோதனை அறிக்கைகள் பெறப்படுவதற்கு முன்னதாக நிலக்கரி பாய்லர்களுக்குள் போடப்பட்டனவா? இதற்கு அனுமதி வழங்கியது யார்? எந்த சட்ட அடிப்படையில் இது வழங்கப்பட்டது என்பது தொடர்பாக தொடர் கேள்விகளை நேற்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு எழுப்பியிருக்கிறார்.